Guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது வந்துட்டு ஒரு ஸ்கூலில் நடந்த ஒரு horror story தான். இது வந்து ரியல் லைஃப் ஸ்டோரி தான். நமக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு பையன் ஷேர் பண்ண ஒரு ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூலில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு கரண்ட் இல்லை காய்ஸ், அதனால வீட்டுக்கு மேலே உட்காந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டுருக்கேன். சவுண்ட் ஃபுல்லாக கேட்குது, காற்றடிக்கிற சவுண்ட், இது எல்லாமே ஃபுல்லாக சவுண்ட்ஸ் மாதிரி கேட்குது. சரி காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இது வந்துட்டு தஞ்சாவூரில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். நமக்கு ஒரு பையன் வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தான். அவன் படித்த ஸ்கூலில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இது. அவங்க வந்துட்டு முஸ்லீம் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. முஸ்லீம் ஸ்கூல்னால் எல்லாருமே பொதுவாக எல்லாருமே படிக்கலாம். ஆனால் ஸ்கூலில் வந்துட்டு ஒரு பள்ளி வாசல் மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டு ஸ்கூல் கைஸ், அதில் வந்துட்டு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஸ்கூல் வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஸ்கூலாக இருக்குமா. மிடில் ஸ்கூல் ஒன்று, ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒன்று, ரெண்டு ஸ்கூலாக இருக்குமா. ஒரு ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து வரைக்கும் இருக்குமா. ஆனால் ரெண்டு வேறு வேறு ஸ்கூல் தான், ஒரே கிரவுண்டில் ஒரே மாதிரி இருக்கும். இன்னொரு ஸ்கூல் இன்னொரு இதில் வந்துட்டு எயித்துலேருந்து 12th வரையும் இருக்குமா. அந்த மாதிரி ஸ்கூலாக. இதில் எப்படின்னா, இந்த ஸ்கூலில் எயித்துலேருந்து 12th வரையும் இருக்கு இல்லையா, ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்துட்டு ஹாஸ்டல் மாதிரி இருக்கும். ஹாஸ்டலும் இருக்குமா, முஸ்லீம் பசங்க தானே, பள்ளி ஹாஸ்டல்லே தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ஹாஸ்டல் இருக்குமா. இந்த சைடு வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரையும் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே ஹாஸ்டல்லாம் கிடையாது, சின்ன சின்ன பசங்க வருவாங்க, டெய்லி போயிடுவாங்க, அந்த மாதிரி தான். ஹையர் செகண்டரி ஸ்கூல் தானே. இந்த ஸ்கூலில் வந்துட்டு ஹாஸ்டல் பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ஸ்கூலில் வந்து சின்ன பசங்க டெய்லி வருவாங்க போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நிறைய புதுசாக அந்த அட்மிஷன்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த டைமிங்கில் அட்மிஷன் போட்டுருந்துருக்காங்க. இந்த ஸ்கூலில் படிச்சிருந்துருக்காங்க. இந்த ஸ்கூலில் வந்துட்டு சாப்பாடு கொடுக்குற இடம் இருக்குமா கைஸ். ஒரு ஸ்கூல் எல்லாம் தனியாக இருக்கும். இந்த சைடு சாப்பாடு தர்றதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் தானே, கவர்மெண்ட் ஸ்கூலில் சாப்பாடுலாம் தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பாடு தர்றதுக்கு மட்டும் இந்த வந்து தனியாக கிரவுண்டில் ஒரு சைடு இந்த மிடில் ஸ்கூலுக்கு வந்துட்டு தனியாக 8th standard வரையும் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கூலுக்கு வந்து தனியாக இருக்கும் அந்த சைடில். அதில் வந்து சாப்பாடு கொடுக்குறதுல வந்துட்டு வெளியில் என்ட்ரன்ஸில் சாப்பாடு தருவாங்க. அதுக்குள்ளார வந்து தேட்ரு மாதிரி இருக்கும். அது அந்த என்ட்ரன்ஸ்குள்ளார தேட்டர் தான். இந்த சைடு வந்துட்டு என்ட்ரன்ஸில் இந்த சைடு ரெண்டு ரூம் இருக்கும். அதில் வந்துட்டு ரைட் சைடு உள்ள ரூம் வந்துட்டு எல்லா டைம் பூட்டியே இருக்குமா. அது பூட்டிட்டு ஒரு மாதிரி பூட்டு போட்டு உள்ளார அந்த டோரில் வந்துட்டு எல்லாமே முட்டு கொடுத்து ஒரு மாதிரி அடைச்சி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சைடு ஆப்போசிட்ல வந்து ஒரு சார் ஸ்டே பண்ணியிருப்பாராம். அவர் வந்துட்டு டெய்லி சூரிய பகவான் வணங்குவாராம். அவர் என்ன சார், தமிழ் சாருன்னு சொன்னாங்க, தமிழ் ஐயான்னு சொன்னாங்க, தமிழ் சார் அவரு. அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு இருப்பாராம். அவர் எங்கேயுமே போக மாட்டாராம். ஸ்கூலுக்கு வருவாராம், கிளாஸ் எடுப்பாராம், அங்கேயே ஸ்டே பண்ணுவாராம். இது வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஸ்கூலில். அதே மாதிரி இந்த சைடு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்துட்டு ஹாஸ்டல் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு வருவாங்களாம், படிப்பாங்களாம். ஸ்கூல் முடிஞ்சோடனே ஹாஸ்டலுக்கு போயிடுவாங்க. ஹாஸ்டல் ஸ்கூலில் உள்ள எல்லாருமே வீட்டுக்கு போகிறவங்க வீட்டுக்கு போன பிறகு ஹாஸ்டல் கிரவுண்டில் விளையாடுறது எல்லாமே அவங்க வந்துட்டு அந்த ஹாஸ்டல்லே தான் ஸ்டே பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி இருந்த டைமில் இதே மாதிரி போயிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஏற்கனவே அங்கே நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடந்துருந்துருக்கு. 6 மணி வரைக்குமே எதுவுமே தெரியாது. 6 மணிக்கு அப்புறம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடக்குமா அங்கே ஸ்கூல் பாத்ரூமில். ஸ்கூல் பாத்ரூம் தனித்தனியாக இருக்கும், கேர்ள்ஸுக்கு தனியாக பசங்களுக்கு தனியாக. அந்த பாத்ரூமில் நிறைய சவுண்ட்ஸ் கேட்குறது இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குமா. அப்போ யாருமே கண்டுக்கவே இல்லையா. அதுக்கப்புறம் அந்த சார் வந்துட்டு சூரிய பகவானை வந்து நல்லா ப்ரே பண்ணுவாராம். அவருக்கு வந்து சூரிய பகவான்னா ரொம்ப பிடிக்குமா. 5 மணிக்கெலாம் ஏஞ்சி குளிச்சுட்டு, எப்படி தெரியும்னா அங்கே ஹாஸ்டல் பசங்க இருக்காங்களே, அவங்க டெய்லியுமே பார்ப்பாங்களாம். அந்த சார் வந்துட்டு டெய்லியுமே குளிச்சுட்டு 5 மணிக்கெலாம் எழுந்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு இருப்பார், யோகா பண்ணுவார், அந்த மாதிரி நிறையா பண்ணுவார். அதுக்கு ஆப்போசிட்ல உள்ள ரூம் வந்துட்டு எல்லா டைம் பூட்டியே இருக்குமா. அது ஏன்னு எல்லாருக்குமே தெரியாது. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு டவுட் இருக்குமா, எதனால இது பூட்டி இருக்கு, ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி அதை ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சிருப்பாங்களா. அந்த டோரை ஓப்பன் பண்ணாத மாதிரி ஃபுல்லாக அப்படி பலகை பலகையாக கொடுத்து ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி அடைச்சிருப்பாங்க. ஃபுல் முன்னாடி டோர் வந்துட்டு மரத்துல செஞ்ச டோர் தானே, அது சின்ன சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்பு கூட தெரியாத மாதிரி ஃபுல்லாக அதுக்கு முன்னாடி பலகை மாதிரி கொடுத்து ஆணிலாம் அடிச்சு அது ஒரு மாதிரி மேலே அந்த ஒரு எல்லோ கலர் மஞ்சள் கலர் துணியில வந்துட்டு ஃபுல்லாக லெமன் இந்த மாதிரி நிறையா அதில் தகடு இந்த மாதிரிலாம் அடிச்சிருக்குமா. அந்த டோரை எப்பயுமே ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி தான் சாப்பாடு தருவாங்களா எல்லாத்துக்குமே. அந்த ரூமுக்கு ஆப்போசிட்ல தான் சாப்பாடு தருவாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல தான் இன்னொரு சார் இருக்காங்க, தமிழ் சார், அங்கே தான் ஸ்டே பண்ணுவார் அவரு. இது வந்துட்டு எந்த ஸ்கூல்ல 8th standard வரை இருக்குன்னு சொன்னாலே அந்த ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு. இதே ஹை ஸ்கூல் அந்த 12th standard வரை இருக்கிறதுக்கு வந்து ஸ்கூலுக்குள்ளே சாப்பாடு தருவாங்க. ஹாஸ்டல் வந்துட்டு அந்த ஸ்கூலை ஒட்டியே இருக்கும். அந்த பசங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்திருக்கு இந்த மாதிரி இங்கே ஸ்ட்ரேஞ்ச் மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக நடக்கும் அதெல்லாம் தெரிஞ்சிருந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு எதுவுமே பெருசாக அஃபெக்ட் ஆனதில்லை. இந்த ஸ்கூல்ல வந்துட்டு இந்த 8th standard வரையும் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே வந்துட்டு அந்த ரூமுக்கு பக்கத்துல தான் பாத்ரூம்லாம் இருக்கும். அங்கே தனியாக போவாங்க. அப்போக்கப்போ சின்ன சின்ன சவுண்ட்ஸ் கேட்குமா, பாத்ரூம்குள்ள இருக்கப்ப டோரை லாக் பண்ணுறது இது சவுண்ட் கேட்கணும், டக் டக்குன்னு சவுண்ட் கேட்கணும், அந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் நிறையா கேட்குமா. நான் அது எதுவுமே பெருசாக கண்டுக்கல. இதே மாதிரி தான் போயிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் ஹாஸ்டல் பைஸு இந்த 8th standard வரையும் இருக்குல்ல, ஸ்கூலில் முடிகிற டைம்ல இந்த லீவ்லாம் விடுவாங்க இல்லையா, அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாருமே இந்த ஸ்கூல்ல உள்ள எல்லாமே ஒரே பக்கத்துல பக்கத்துல தான் எல்லாமே க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸாக பழகுவாங்க. எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, பார்ட்டி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் ஹாஸ்டல் பசங்க மட்டும், சாருக்கு வேற எதுக்குமே தெரியாம ஹாஸ்டல் பசங்க அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு 4-5 பசங்க, இந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு 4-5 பசங்க எல்லாமே சேர்ந்து ஒரு எல்லாரும் ஸ்கூல்ல எல்லாரும் போன பிறகு நம்ம பார்ட்டி மாதிரி பண்ணலாம், எல்லாம் நைட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். 2 நாள் லீவ், ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே 2 நாள் ஸ்கூல் லீவ் வருவாங்க. அந்த டைம்ல இங்கே இருந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படி மாதிரி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்கூல் எப்பவுமே 5 மணிக்கு ஸ்கூல், 5 மணிக்கு 4 மணிக்கு எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியல. ஸ்கூல் முடிகிற டைமிங்ல வந்துட்டு வெளியில போயிடுவாங்க. அந்த சின்ன ஸ்கூல்ல வந்து கேட் வந்துட்டு அவ்வளோ பெருசு இல்லை, ஓப்பன் நிறையா இருக்கும். சின்ன சும்மா கேட் மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த சைடுலாம் ஓப்பன் நிறையா இருக்குமா. என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஸ்கூல் பசங்க வந்துட்டு எல்லாரும் போற மாதிரி சார்லாம் போற வரைக்கும் இங்க வெளியில போயிட்டாங்களா. வெளியில போயிட்டு கடையிலலாம் இருந்துட்டு கடையில் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்திருக்காங்க. 6 மணி வரைக்கும் அங்கே வெளியிலே இருந்திருக்காங்க. அதே மாதிரி எல்லாமே ஃபுல்லாக ஸ்கூல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு போன பிறகு அந்த ஸ்கூலில் சின்ன ஸ்கூல் 8th standard வரைக்கும் இருக்குன்னு சொன்னாலே அங்கேருந்து ஒரு 4 பசங்க வந்து அவங்க ஸ்கூல்லேயே உட்காந்துட்டாங்களே, இந்த சைடு வரல. இன்னும் ஒரு 6-7 மணி வரைக்குமே ஹாஸ்டல்ல அந்த பெரியவங்களாம் இருப்பாங்களே, அவங்க ரவுண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அந்த பசங்கெல்லாம் விளையாடுவாங்களாம். அந்த ஹாஸ்டல் பசங்க எல்லாமே கிரவுண்ட்ல வந்துட்டு குட் பால் ஏதாச்சும் அவங்களுக்கு தெரிஞ்சது விளையாடுவாங்களாம். அவங்களும் பெரிய பெரிய பசங்க தானே கைஸ், சின்ன பசங்களாம் இல்லை, பெரிய பெரிய பசங்களாம். எல்லாருமே விளையாடுவாங்களாம் கிரவுண்ட்ல, நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஸ்கூல்ல தனியாக, அந்த ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு எல் ஷேப்ல வச்சுக்கோங்க. தனித்தனியாக ரூம் வரணும்னா சென்டர்ல மட்டும் ஒரு பலகை மாதிரி அப்படி சென்டர்ல மட்டும் வச்சிருப்பாங்களாம். அதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக இருக்குமா. இப்படி எல் ஷேப்ல வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒரு 5th வரைக்கும் இருக்கும். இந்த சைடு வந்து 8th 7th 6th இந்த சென்டர்ல இருக்கும் இல்லையா, ரெண்டுத்துக்கு இப்படி எல் ஷேப் வருதுன்னா அந்த கார்னர்ல இருக்கும் இல்லையா ஒரு ரூமு. அந்த ரூம்ல இந்த பசங்க எல்லாமே உட்காந்துருக்காங்களா. இருட்டா இருக்குமா அந்த ரூம் மட்டும், இருட்டா இருக்குமா, ஒரு மாதிரி கும் இருட்டா இருக்குமா. அங்க உட்காந்துருக்காங்களா, யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனையே ஆயிரும் அந்த மாதிரி பண்ணிட்டு உட்காந்துருக்காங்களாம். 7 மணி ஆயிடுச்சா, அதே மாதிரி எதுக்கு மேலேயே நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் ஒரு பையனை மட்டும் அமைச்சு விட்றாங்களா, நீ போயிட்டு பாரு, அங்க எல்லாம் பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆயிடுச்சான்னு பாரு, நம்ம எல்லாம் போயிட்டு அங்க ஒன்னா ஸ்டே பண்ணலாம் அப்படி மாதிரி. ஹாஸ்டல் இல்லையா, அதனால யாரும் பர்மிஷனும் இல்லாம அங்க போக முடியாது. ஆனா அங்க ஒரு டோர், பசங்களுக்கு போயிட்டு வரதுக்குன்னு ஒரு டோர் இருக்கு, அங்க ஸ்டே பண்ண எல்லாரும் போயிட்டாங்களான்னு பாரு, அந்த பசங்க கிட்ட கேட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சு விட்டுருக்காங்க. ஒரு பையன் மட்டும் தனியா போயிருந்துருக்காங்க. அங்கேருந்து வந்துருந்துருக்கான். வந்துட்டு இந்த சைடு பேக் சைடு தான் அந்த ஸ்கூல் இருக்கு. அங்கேருந்து வரப்போ ஒரு பையன் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொன்னானே, ஒரு ரூம் ஃபுல்லா காலியா எம்டியா க்ளோஸ்ல இருக்குன்னு சொன்னானே, அந்த ரூம் கிட்ட ஒரு பையன் உட்காந்துட்டு அழுகுறாங்களா. இந்த பையன் ஒண்ணுமே சொல்லலையே. அதுக்கு ஆப்போசிட்ல தான் சார் இருப்பாரு, மாஸ்டர் இருப்பாருன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல தான் சார் ரூமும் இருக்குதான். அவர் வந்துட்டு ரூமுக்குள்ள போயிட்டாருன்னா வரவே மாட்டாராம். சாப்பாடுலாம் போய் வெளியே சாப்பிட்டுட்டு ஒரு 8 மணி போல ரூமுக்கு வருவாராம். அந்த ரூமுக்கு ஆப்போசிட்ல தான் அவரு இருக்கு. ஆனா அதுக்கு அந்த ரூமுக்குள்ள ஒரு பையன் அழுகுற மாதிரி சவுண்ட் கேக்குது. சின்ன ஒரு பையன் தான், ஒரு டீனேஜ்ல எப்படி இருப்பாங்க, ஒரு 8th 9th இந்த மாதிரி படிக்கிறவங்கலாம் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பையன் அழுகுற சவுண்ட் கேக்குது, பயங்கரமா கேக்குது. ஒரு பையன் தான் சிங்கிளா வந்திருக்கான் அந்த ஸ்கூல்ல, 8th standard படிக்கிற ஒரு பையன் வந்திருந்திருக்கான். அவன் வந்து பார்க்குறப்ப இந்த மாதிரி அழுகுற சவுண்ட் கேக்குது, நம்ம அங்க போலாமா இங்க போலாமா அங்க போலாமா இங்க போலாமான்ட்டு மைண்ட்ல யோசிச்சுட்டே இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல யார் தான் அழுகுறான்னு சொல்லிட்டு அந்த சைடு போயிருந்திருக்கான். சென்னல் அங்க இருக்கு இல்லையா அந்த ரூம் வரைக்கும். அங்க உள்ளவங்களுக்கு அது வரைக்கும் அங்க என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு எதுவுமே தெரியாது, அங்க நடந்த இன்சிடென்ட் எதுவுமே தெரியாத. ரூம் வேஸ்ட் ரூம் க்ளோஸ் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் நினைச்சிருந்துருக்காங்க. போயிருந்திருக்காங்க. அந்த ரூம் கிட்ட போக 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 அந்த ரூமுக்குள்ள நிறைய அழுகுற சவுண்ட் கேட்டிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல தான் சார் ரூம் இருக்கு. ஆனா அப்போதைக்கு அவர் இல்லை அங்க.
ஒரு 7 டைம் அந்த டைம்லேயே கைஸ் நல்லா பயங்கரமாக அழுகுற சவுண்ட் கேட்கும். உள்ளார போக பக்கத்தில் போக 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 ரொம்ப அழுகுற சவுண்ட், அந்த டோர் உள்ளே தட்டுறது, அந்த ஸ்டூலு இது எல்லாமே உடைக்கிற சவுண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய பயங்கரமாக கேட்டுருந்துட்டு. என் பையனுக்கு என்னடா க்ளோஸ் பண்ணியிருக்க ரூமில் இந்த மாதிரி கேட்குது, வெளியே ஏதாச்சும் சவுண்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்க பையன் அழுகுற மாதிரி இருக்குன்ட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக பார்த்துருக்கான். அங்கே ஒன்றுமே தெரியல. ஹோல்ஸ் வழியாக பார்த்துட்டு ரொம்ப நேரம் கழிச்சுட்டு வெளியில வந்துட்டானா. வந்துட்டு இந்த மாதிரி அங்கே போயிட்டு ஹாஸ்டல் பசங்களை யாருமே கூப்பிடாம திருப்பி அந்த பசங்க கிட்டே வந்துட்டு இந்த மாதிரி இந்த ரூம்குள்ள யாரும் மாட்டிட்டாங்களாட்டுக்கு, இந்த மாதிரி பசங்க அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்களை கூட்டிட்டு வந்துருந்துருக்கான். வந்துட்டு திருப்பி எல்லாம் 4 பசங்களும் இந்த மாதிரி ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. 4 பசங்களுமே அந்த ஹோல்ஸ் வழியா பார்த்துருக்காங்க. உள்ள அந்த கார்னர்ல ஒரு பையன் பிளாக் மாதிரி ஃபுல்லாக பிளாக்காவான் கார்னர்ல உட்காந்து அப்படியே அழுதுட்டு இருக்கானா. வேற ஒண்ணுமே தெரியல, ஃபுல்லாக கீழே போய் இது மாதிரி. ஓகே கைஸ், ஃப்ளைட் வந்துட்டு ரொம்ப பக்கத்தில் நான் இன்னைக்கு தான் மேலேயே வந்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு இந்த வீட்டுக்கு ஸ்டெப்ஸு கிடையாது. அப்பா வந்துட்டு ஒரு மாதிரி செங்கல்ல வச்சு ஏறி வருவாங்க. நான் அந்த மாதிரி தான் ஏறி வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இங்கே உட்காந்துருக்கேன். ஃப்ளைட் இருக்குல்ல, ரொம்ப க்ளோஸ் மாதிரி போகுது. இங்கேருந்து பார்த்தா ரொம்ப பெருசு மாதிரி ரொம்ப க்ளோஸில் தெரியுது. அதெல்லாம் நான் ஆஃப் பண்ணிட்டு பார்ப்பேன். சரி கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? அந்த 4 பேருமே வந்துட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக பார்க்குறாங்க. அந்த கார்னரில் வந்துட்டு ஒரு பையன் கீழே தலையை மட்டும் போட்டு அப்படியே பிளாக்காக இருக்கானா. அந்த ரூமில் லைட்லாம் கிடையாது. ஃபுல்லாக ஸ்டோரேஜ் இந்த சின்ன சின்ன அந்த ஒரு சின்ன பல்பு மட்டும் எரியுமா, சின்ன பல்பாக எரியுமா, சும்மா வெளிச்சத்துக்கு மட்டும் அந்த பல்பு போட்டு வச்சுருப்பாங்களா அந்த ரூமில். அந்த பல்பு வந்துட்டு எரிஞ்சிட்டு இருக்குன்னா அந்த கார்னரில் ஒரு பையன் உட்காந்துட்டு அழுகுறானா. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலையா, பூட்டின ரூமில் எப்படி இந்த பையன் போகிறான், ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, சின்ன பசங்க தானே. அதுக்கப்புறம் பயம் கிளம்பிடுச்சு. அங்கேருந்து எதுவுமே பண்ணல, சார் வர வந்துடுவாங்கன்னு நினச்சிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு ஹாஸ்டல் பசங்களை கூட்டிகிட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த ரூமில் ஒரு பையன் அழுதுட்டு இருக்கான், கார்னரில் உட்காந்துருக்கான், யாரும் தெரியல. அதுக்குள்ளே டம்மு டம்முன்னு சவுண்ட் கேட்குது, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பசங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தான் அடிக்கடி இங்கே நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய ஸ்ட்ரேஞ்சாக நடக்கும். இந்த கார்னரில் பார்க்கணுன்னா யாரோ பிளாக்காக நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு பையன் நைட்லலாம் 8 மணிக்கு மேலெல்லாம் பாத்ரூம் கிட்ட அங்கே அங்கே இந்த மாதிரி ஒரு மாதிரி ஷேடோலாம் தெரியும். நம்மளை இது வரைக்கும் எதுவுமே அவங்கள வந்துட்டு அந்த பசங்களை வந்துட்டு இது வரைக்கும் ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணதே இல்லை. அங்கே இருக்காங்க அழுவாங்களாம், ஒரு மாதிரி சவுண்ட்ஸ் கேட்குமா, அங்கே இருக்காங்க ஒரு மாதிரி பிளாக் மாதிரி ஷேடோ தெரியுமா. ஆனால் ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணதே இல்லை. சொல்லியிருக்காங்க, நம்மளை ஒன்றுமே பண்ணாது, இந்த மாதிரி அங்கே அங்கே நிற்கும், ஆனால் வேற எதுவுமே நம்மளை பண்ணாது, நீங்கள் அதை நினச்சி பயப்படாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, நீங்கள் வாங்க நினச்சிட்டு விட்டுட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பசங்களுக்கு அது வந்துட்டு ஒரு மாதிரி மைண்டில் தோணிட்டே இருந்திருக்கு, என்ன ஆயிருக்கும் என்ன ஆயிருக்கும் என்ன ஆயிருக்கும் இதே யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒன்றுமே அஃபெக்ட் பண்ணவே இல்லை. இதே ஒரு மாதிரி மைண்டில் யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால அதை உள்ளே வச்சுக்க முடியல அவங்களுக்குள்ள. நான் அந்த ரூமுக்கு ஆப்போசிட்ல ஒரு சார் இருப்பான்னு சொன்னாங்கல்ல, சொன்னேன்ல, அந்த சார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக 4 பசங்களுமே பேச்சு கொடுக்குறாங்களாம், கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுக்குறாங்களாம். இந்த மாதிரி இந்த ரூம்ல ஏன் சார் பூட்டியே இருக்கு, இந்த ரூம்ல யார் இருந்தா ஏன் இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரியே கேள்வி கேட்டுட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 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 மாசத்து வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்காங்க, அவர் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது வந்துட்டு அந்த சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, அது வந்துட்டு ஒரு வீடாக இருந்திருக்கு கைஸ், ஒரு ஃபேமிலி வாழ்கிற ஒரு வீடாக இருந்திருக்கு.
உள்ளே வந்துட்டு பெரிய அது அந்த வீட்டை வந்துட்டு ஸ்கூல் இங்கே வந்ததுனால அதை விட்டுட்டு போயிட்டாங்களாம். அந்த வீடு வந்துட்டு ஸ்கூல்லலாம் தேட்ரு மூவி போடுவாங்களா, அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரூமில் இன்னொரு ஆப்போசிட் ரூமில் வந்து சார் இருந்திருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் ரூம் வந்துட்டு பூட்டியே இருக்குமா. அப்போ தான் விசாரிச்சிருக்காங்க, ஏன் சார் இந்த ரூம் எல்லா டைம் பூட்டியே இருக்குது அப்படின்னு சொன்னப்போ சொல்லியிருந்தாங்க, இந்த ஸ்கூலில் இங்கே தான்ப்பா இருந்துச்சு, இந்த ஸ்கூலில் படித்த பையன் தான் ஒருத்தவன் இங்கே உள்ளவன் எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சுட்டு இருந்திருக்கான். ஃபேமிலியாக தான் எல்லாமே ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 8th standard வரைக்கும் படிச்சுட்டு இருக்கப்போ என்ன பண்ணியிருக்கான், ஒரு நல்லா படிக்கவே அவனுக்கு அவ்வளோவா படிப்பு வராதாம், படிப்பில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, படிப்பும் வராதாம். நிறையா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம், திட்டுவாங்களாம், இதெல்லாம் விட்டுட்டாங்க. இதே மாதிரி போயிட்டே இருந்திருக்கு, போயிட்டே இருந்திருக்குது. அவங்க பேரண்ட்ஸ் பக்கத்தில் தானே இருக்கும். ஒரு அளவுக்கு மேலே சுத்தமாக படிக்கவே இல்லை. அவங்க அப்பா அம்மா எல்லாரும் இருக்க போய் வெளியில் மண்டி போட விட்டுட்டு பரீட்சையில் எல்லாத்துலேயுமே ஃபெயில் ஆகிட்டானாம். ஃபெயில் ஆனதுனால அவங்க அப்பா அம்மாவுக்கு முன்னாடி வச்சு அடிச்சிட்டாங்களாம். அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா ஃபுல்லாக பனிஷ்மெண்ட் தராங்களாம், நல்லா படிக்கிறதுல அந்த மாதிரி பண்ணுறதுல ஒருத்தவங்க போயிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை நடந்திருக்கு. அது வந்துட்டு அவருக்கு ஒரு மாதிரி மைண்டில் ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு போயிட்டாராம் கைஸ். அதனால என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்குமே, நம்ம இருக்கிறதுனால தானே எல்லாத்துக்கும் தொல்லையாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், அதே ரூமில் அந்த என்ட்ரன்ஸ் இருக்குன்னு சொன்னோன்னே அதே ரூமில் தூக்கு மாட்டிட்டு இறந்துட்டானாம். தூக்கு மாட்டிட்டு இறந்த பிறகுமே கொஞ்ச நாள் அந்த ஒரு 4-5 மாதத்துக்கு ரொம்ப ஆக்டிவிட்டி நிறையா இருந்துச்சு. அதனால தான் அந்த ரூமை பூட்டி வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தகடு இதெல்லாம் வச்சு பூட்டி வச்சுட்டாங்களாம். அது வந்துட்டு அங்கே படிக்கிற எல்லா பசங்களுமே தொந்தரவு பண்ணுறது, அந்த பாத்ரூம் கிட்ட போய் நிற்கிறது, கேர்ள்ஸ் பாத்ரூமில் போய் டோரை தட்டுறது, பயமுறுத்துறது, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அவங்க அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களே அவங்களுக்கும் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க அந்த சாமியார் இதெல்லாம் வச்சு பார்த்து அந்த ரூமுக்குள்ளேயே வச்சு அடைச்சி அந்த ரூமை எதுக்குமே யூஸ் பண்ணாமல் வேஸ்ட் ரூமாகவே வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ரூமை யாருமே ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பையனோட ஆக்டிவிட்டீஸுமே குறைஞ்சிருச்சு. ஆனால் அழுவானா, டெய்லி நைட்டில் அழுவானா, அங்கேக்கு அங்கே பிளாக் பிளாக்காக தெரிவானா, நிற்கிற மாதிரி இருக்குமா. ஆனால் யாருமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே பண்ண மாட்டாங்க. இப்போயும் அந்த ஸ்கூலில் நிறைய பேர் படிச்சுட்டு தான் இருக்காங்க கைஸ். யாருக்குமே அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்ததில்லை. இப்போல்லாம் 6 மணிக்கு மேலே யாராச்சும் இருக்காங்கன்னா பார்ப்பாங்களா, அங்கே யாரோ நிற்கிற மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவாக ஃபீல் வருமா. ஆனால் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்ததில்லை கைஸ். இதாங்க கைஸ் அந்த பையன் எனக்கு ஷேர் பண்ண ஒரு ஸ்டோரி. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.